அன்பு நிறை இளைஞர்களே, இன்று ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா. இறைவன் புறவினத்தாருக்கு தன்னை வெளிப்படுத்திய நாள். இறைவன் உனது இனத்திற்கு மட்டுமல்ல, உலக மானுடம் முழுமைக்கும் உரித்தானவர் என்பதை உணர்த்திய நாள். யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்ற வினாவோடு குழந்தை இயேசுவை வணங்க வந்த கீழ்த்திசை ஞானிகள் பற்றிய பதிவு இன்று நமக்கு பாடமாக அமைந்து நமது வாழ்வை அர்த்தப்படுத்தும் வாழ்வியல் உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. வரலாற்று எதிர்பார்ப்புகள் மத்தியில் பிறந்த குழந்தை இயேசு துவக்கம் முதலே எதிர்ப்புகளையும் சூழ்ச்சிகளையும் அச்சுறுத்தல்களையும் சந்தித்தார். மனித உருவெடுத்த இறைவனும் இறை திட்டத்தை நிறைவேற்ற அர்ப்பணிக்கும் ஒவ்வொரு மனிதரும் இத்தகைய எதிர்மறை சூழல்கள் ஊடாக தங்களை உறுதிப்படுத்திக் கொள்வது தவிர்க்க இயலாது என்பதை உணர்த்துகிறது. பொய்யான முகத்தோடும் போலியான மனத்தோடும் தனது அதிகாரத்தை தக்க வைக்க அறிஞர்களின் அறிவை தவறாக பயன்படுத்தும் தற்பெருமை மற்றும் பெரும் பயத்தின் ஒட்டுமொத்த உருவமாக ஏரோது வெளிப்படுகிறார். தனது பயத்தையும் கலக்கத்தையும் எருசலேம் வாழும் சமூகத்தின் மீது திணிக்கும் மன நோயாளியாக காட்சியளிக்கிறார் ஏரோது. வானத்தை போதி மரமாக்கி விண்மீன் சுட்டி காட்டும் திசையை வீதியாக்கி மனித சமூகத்தின் தலைவிதியை தலைகீழாக்கும் குழந்தை இயேசுவை ஆழ்ந்த தேடலோடும் ஆகச்சிறந்த பரிசுகளோடும் வணங்க கீழ்த்திசை ஞானிகள் வருகின்றனர். பயணத்தில் தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள் இருப்பினும் விண்மீன் சுட்டிக்காட்டிய தடம் மாறாமல் இறுதி வரை பயணித்து இலக்கை அடைந்தனர். ஆண்டவரை ஆராதித்து ஆனந்தம் அடைந்தனர். இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டு விழிப்புடன் வழிகளை மாற்றி தங்கள் வீடு திரும்பினர். அன்பு இளைஞர்களே, வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் எதிர்மறை சூழல்களை எதிர்கொண்டு உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏரோதுவின் அறிகுறிகள் வெளிப்பட்டால் வெட்டி எறியுங்கள். ஞானிகளின் பண்புகளில் வளர்ந்து தேடலில் ஞாலத்தை வலம் வந்து இறை தரிசனம் பெறுங்கள். இறையாட்சி உங்களதே.